உங்களுக்கு கேக் செய்ய தெரியலன்னு யாராவது சொல்கிறாங்களா? அப்போ உங்களுக்காண்டி தான் இந்த ரெசிபி. சிம்பிளாகவும் ஈஸியாகவும் அல்ட்ரா சாஃப்டான ஒரு பிளைன் tea cake எப்படி பண்ணலான்னு இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ரெசிபி அவ்வளோ சாஃப்டாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். கம்மியான பட்ஜெட்டில் அதிக லாபம் கூட தரக்கூடிய இந்த ரெசிபியை இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
Friends and families, welcome to free baking class by Elfin. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா plain sponge cake தான். அதாவது நான் சேலுக்கு யூஸ் பண்ணுறது இந்த கேக்கு தான். அது மட்டும் இல்லாமல் tea cake, plain cake அந்த மாதிரி எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். இது செய்கிறதுக்கு சிம்பிளான இன்க்ரீடியன்ட் போதும். குறைவான நேரத்தில் சீக்கிரமாக செஞ்சிடலாம். நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா இல்லை பேக்கிங் கற்றுக்க ஆவலாக இருந்து பக்கத்தில் கிளாஸஸ் இல்லையா, ஜஸ்ட் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. உதவுற ஒருத்தவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணாலும் இன்னமுமே உதவியாக இருக்கும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அண்ட் லவ்னால தான் இவ்வளோ தொலைக்கு நம்மளால் சீக்கிரமே வர முடிஞ்சிச்சு. அதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு 8 இன்ச் ஸ்கொயர் கேக் டின் எடுத்திருக்கேன். இது வந்து 1 kg batter ready பண்ணுறதுக்கான கேக் டின்னு. நான் வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுற ஆயிலுமே கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாமல் ஃப்ளேவர் இல்லாத, அதாவது வாசனை இல்லாத கோல்டு வின்னர், சன்ஃப்ளவர் ஆயில், அப்படி இல்லைன்னா ஃபார்ம் ஆயில் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்கு பதிலாக பட்டர் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இதில் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க பட்டர் பேப்பரை வந்து நம்ம ப்ளேஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம பட்டர் பேப்பரை வந்து நல்லா ப்ளேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு இது ஓரமாக வச்சிடலாம். இப்போ ஈரமில்லாத 2 பவுல் எடுத்திருக்கேன். இந்த பவுலில் வந்து கரெக்டாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்க முட்டை வந்து 6 முட்டை அளவு எடுத்திருக்கேன். இதில் வந்து வெள்ளைக்கரு தனியாக, மஞ்சள் கரு தனியாக நம்ம வந்து பிரித்து எடுத்துக்கலாம். வெள்ளைக்கருவில் ஒரு துளி அளவு, லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சள் கரு கலந்தாலுமே உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டான ரிசல்ட் வந்து கிடைக்காது. ஸோ வந்து கவனமாக பிரிச்சுக்கோங்க. இதை பிரிக்கிறதுக்கு செப்பரேட்டாக ஒரு மிஷின் மாதிரியும் இருக்குது. அது ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது. அதாவது egg ஃபில்டர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா கூட வரும். இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக 6 முட்டையும் பிரித்து எடுத்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து முட்டையை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு 3 மணி நேரமாவது வெளியில் வச்சுருங்க. கம்ப்ளீட்டாக அந்த ரூம் டெம்பரேச்சர் வந்து அந்த சில்னஸ் எல்லாம் போனதுக்கப்புறம் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான டெக்ஸ்சர் வந்து கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம மஞ்சள் கருவை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இதில் வந்து vennila essence வந்து கரெக்டாக 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. அதாவது 7.5 ml அளவுக்கு vennila essence சேர்த்துக்கலாம்.
இது கூடவே பைனாப்பிள் எசன்ஸ் அது வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது கூடவே மில்க் எசன்ஸ் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். 2.5 ml அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே கரெக்டாக 2 பிஞ்ச் அளவு உப்பு, கரெக்டாக ரெண்டு பிஞ்ச் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா கலந்துக்கலாம். அதாவது அந்த உப்பு வந்து லைட்டாக கரையணும் முட்டையில், அந்த அளவுக்கு வந்து நம்ம கலந்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். எப்போதுமே எசன்ஸாக இருக்கட்டும், பேக்கிங் சம்மந்தமாக எந்த பொருளாக இருக்கட்டும், நீங்கள் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி எக்ஸ்பைரி டேட்டை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அது வந்து இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம சாப்பிட்றத கொடுக்குறோம். ஸோ வந்து நம்ம வந்து எதையுமே வந்து எக்ஸ்பைரி ஆனதையோ இல்லை பழையதையோ அந்த மாதிரி எதையும் பயன்படுத்தாமல் பார்த்துக்கோங்க. முட்டையோட வெள்ளைக்கருவை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்ல. இப்போ பீட்டரை ஆன் பண்ணி இந்த தண்ணியாக இருக்க லிக்விட் வந்து கொஞ்சம் வந்து முறை மாதிரி, அதாவது பொங்கி வர்ற அளவுக்கு லைட்டாக பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 1.5 நிமிஷம் போல் பீட் பண்ணுங்கள். கரெக்டாக 1.5 நிமிஷத்தில் இந்த மாதிரி நம்மளுக்கு பீட் ஆகி கிடச்சிருக்கு. நீங்கள் வந்து எக்கோட வெள்ளை கருவில் மஞ்சள் கரு கலந்தால் 1.5 நிமிஷத்தில் இந்த அளவுக்கு உங்களுக்கு பீட் ஆகி வராது. அதனால தான் மஞ்சள் கரு தனியாக வெள்ளை கரு தனியாக நம்ம பிரிக்க சொல்கிறோம். இதில் கரெக்டாக 250 ml கப்பில் 3/4 கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். இது பொடி பண்ணாத சுகர், அதாவது 150 கிராம் அளவு சுகர் எடுத்திருக்கேன். இதை வந்து 3 பேட்சாக சேர்த்து ஒவ்வொரு பேட்ச் சர்க்கரையும் கரையிற அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாவது பேட்ச் சுகரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம், சர்க்கரை கரையிற அளவுக்கு. இப்போ மூணாவது பேட்சையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சுகர் கரைஞ்சி இது வந்து ஃபோம் வந்து நல்லா ஸ்டிஃபிக்காக இருக்கணும். இப்போ வந்து பாத்திரத்தை நான் கவுத்தேன்னா இது வந்து கொட்டும். நல்லா ஸ்டிப்பிக்காக வர வரைக்கும் பீட் பண்ணிங்கன்னா இந்த பாத்திரத்தை கவுத்தாலும் நம்மளுக்கு வந்து கீழே சிந்தாத அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணியிருக்கோம்னு. இப்போ தலைகீழாக இதை கவுத்தாலுமே இதுலேருந்து ஒரு சொட்டு கூட விழுகாத அந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணியிருக்கணும். இந்த அளவுக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருந்தோம்ல மஞ்சள் கரு, எசன்ஸு, உப்பு அதெல்லாம் அது சேர்ந்த கலவையை இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பேட்சாக சேர்த்துட்டு லைட்டாக பீட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ரெண்டாவது பேட்சையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மறுபடியும் லைட்டாக பீட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஈரமில்லாத பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஜல்லடை வச்சுக்கலாம். கரெக்டாக 250 ml கப்பில் 1.5 கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். கரெக்டாக 120 + 60 கிராம் அளவு, 180 கிராம் அளவு மைதா எடுத்திருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 3 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன்.
இது கூடவே பேக்கிங் பவுடர் வந்து நான் 1.5 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். நான் இங்கே வந்து ஆஃப் டீஸ்பூனில் 3 டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். அதாவது 3 ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஸோ வந்து 1.5 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் எடுத்திருக்கேன். இது கூடவே ஆஃப் டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கிறேன்.
இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு 2 டைம் வந்து நல்லா எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கலந்துட்டு நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. 2 டைம் சலிச்சுட்டு நல்லா ஒரு டைம் வந்து நம்ம எல்லாத்தையும் கலந்து எடுத்துக்கலாம். இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை வந்து ஒவ்வொரு பேட்சாக வந்து சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரே டைமில் வந்து மாவை கொட்டி சேர்த்துறாதீங்க. அப்போ வந்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து பேட்ரு வந்து அப்படியே டவுன் ஆயிரும், அந்த நுர ஃபுல்லாக அடங்கிரும். ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து கலந்து எடுத்துக்கலாம். மாதிரி கலந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு ஸ்பேச்சுலா வச்சு ஜென்ரலாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மீதம் இருக்கும் மாவையும் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் ஃபுல்லாக கலந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கலந்து எடுத்ததுக்கப்புறம் கரெக்டாக 3 டேபிள் ஸ்பூன் அளவு வெஜிடபிள் ஆயில், அதாவது வாசனை இல்லாத ஆயில், கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அந்த மாதிரி எதுவும் பயன்படுத்தக்கூடாது. சன்ஃப்ளவர் ஆயில் அல்லது கோல்டு வின்னர் அல்லது ஃபார்ம் ஆயில் அல்லது உருக்குன வெண்ணெய், இதை கூட நீங்கள் இதில் 4ல் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் வந்து கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா ஒரு கட் அண்ட் ஃபோல்ட் மெத்தடில் வந்து நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. otgயை டைமரை 10 நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிக்கோங்க. Top and bottom rod section on பண்ணிக்கோங்க. கரெக்ட் 180 டிகிரியில் ப்ரீ ஹீட் வந்து 10 நிமிஷத்துக்கு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ண பேட்டரை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் டின்னில் வந்து சேர்த்துடலாம். பாருங்கள் என்ன மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் இருக்குன்னு. இந்த மாதிரி ஒரு ரிப்பன் கன்சிஸ்டன்சியில் அந்த மடிப்பு மாதிரி விழுகுது பாருங்கள், ஃபோல்ட் ஆகி, அதுதான் ரிப்பன் கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்க. இந்த அளவுக்கு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை யாருமே ஃபஸ்ட் டைம் கேக் செஞ்சிங்க அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக வரும். ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக.
இதை வந்து ஒரு டூத் பிக்கோ அல்லது ஒரு நைஃபோ ஏதாவது வச்சு இந்த மாதிரி ஈவன் பண்ணிக்கோங்க. ஏன்னா நடுவில் மட்டும் கூஞ்சாப்பில் இருந்துச்சுன்னா அப்புறம் கேக் வந்து நடுவில் மட்டும் மலை போல் கூஞ்சி வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஈவன் பண்ணிவிட்டு லைட்டாக 2 தட்டு கீழே தட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் otgலேயோ அல்லது பிரியாணி பாத்திரத்துலேயோ குக்கர்லேயோ வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும்.
லைட்டாக 2 தட்டு தட்டி எடுத்துக்கலாம்.
otgயை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம சென்ட்ரு ரேக்கில் நம்ம டின்னை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு 30 நிமிஷம் டைமரை வந்து ஆன் பண்ணிக்கலாம். டாப் அண்ட் பாட்டம் ராடில் 180 டிகிரியில் கேக் வந்து பேக் ஆகட்டும். கேக் வந்து நல்லாவே வெந்துருச்சு. நம்ம வெளியில் எடுத்துடலாம்.
டூத்பிக்கை உள்ளே இன்சர்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மாவாக இருந்துச்சுன்னா அந்த டூத்பிக்கில் மாவு மாதிரி ஒட்டிட்டு வரும். இப்போ க்ளீனாக வந்திருக்கு. உங்களுக்கு பர்ஃபெக்டாக இந்த டைமிங்கில் வந்துடும். குக்கரில் செய்கிறீங்கனாலும் இதே டைமிங் தான். கம்ப்ளீட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் ஹீட்டு சுத்தமாக இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து பட்டர் பேப்பரை ரிமூவ் பண்ணணும். பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு. இப்போ வந்து நான் இதை கட் பண்ணி காமிக்கிறேன். நிஜமாலுமே அவ்வளோ அல்ட்ரா சாஃப்டாக வந்திருக்கும். ஸ்பாஞ்ச் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்கும். இத்தனைக்கும் நம்ம வந்து கேக் ஜெல்லோ வேறு எதுவுமே சேர்க்கல. Normal baking powder, baking soda. நீங்கள் egg எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு பர்ஃபெக்டான ஸ்பாஞ்ச் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த கேக்கை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு இது சொதப்பிருச்சுன்னு மட்டும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் நான் ஏற்றுக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு துல்லியமான மெஷர்மெண்ட்டோடு நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா கண் முன்னே நான் ட்ரை பண்ணி காட்டியிருக்கேன். ஸோ வந்து இந்த கேக் தான் நான் வந்து சேலுக்குமே யூஸ் பண்ணுவேன். ஸோ வந்து இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செஞ்சீங்கன்னே உங்களை யாருமே சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு பாராட்டுவாங்க. ஸோ வந்து மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலி இந்த கேக்கோட வெயிட் பார்த்தீங்கன்னா 630 கிராம் அளவுக்கு இருந்துச்சு. அது வந்து ஒவ்வொரு முட்டையோட வேரியேஷனை பொறுத்து இருக்கும். முட்டை ஒரு சில நேரங்களில் ரொம்ப பெருசாக இருந்தாலும் அல்லது ரொம்ப சின்னதாக இருந்தாலும் ஒரு 30 கிராம் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கலாம், இல்லை குறைவாகவும் நம்மளுக்கு வந்து வெயிட் வந்து கிடைக்கலாம். நான் எடுத்திருந்த அளவுப்படி கரெக்டாக 630 கிராம் அளவு வந்தது. இது வந்து வெறும் பிளெயின் ஸ்பாஞ்ச் மட்டும்தான். ஸோ வந்து நீங்கள் ஒரு ஹாஃப் கேஜி ஆர்டர் வருது அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக இந்த மெஷர்மெண்ட் எடுத்தீங்கன்னா அந்த சைடில் ஓரங்கள் அதெல்லாம் கட் பண்ணது போக கரெக்டாக உங்களுக்கு வந்து 500 கிராம் வந்து கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து க்ரீம் கேக் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் 2 முட்டை அளவு, அதாவது ஹாஃப் கேஜிக்கு 2 முட்டை அளவு எடுத்து 6 இன்ச் பேனில் வந்து பேக் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். அதுக்கான வீடியோஸ்லாம் நிறையவே அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வீடியோ உபயோகமாக இல்லாட்டியும் பரவாயில்ல, உபயோகப்படுற ஒருத்தவங்களுக்கு உதவுனீங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு பண்ண ஹெல்ப்பாக இருக்கும். எங்களுடைய சேனலுக்கு இவ்வளோ சப்போர்ட் அண்ட் லவ் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி. நீங்கள் ஃப்ரீயாகவே பேக்கிங் கற்றுக்கணுமா, இல்லை பேக்கிங் கற்றுக்க ஆவலாக இருந்து பக்கத்தில் கிளாஸஸ் இல்லையா, ஜஸ்ட் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃப்ரீ பேக்கிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது முற்றிலும் இலவசமாக வழங்கக்கூடிய ஒரு கேக் பயிற்சி வகுப்பு. Don't miss it. Thank you for all.